இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு நீங்காத நான் ஆறாவது தம்பி என்று அன்போடு அழைக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் ஓ ஆர் ராமச்சந்திரன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு தம்பி கூடல் செல்வேந்திரன் அவர்களே, தோன்றி புகழோடு தோன்றுக என்றார் வள்ளுவர். புகழோடு தோன்றிய மா மனிதர்கள் ஈரோட்டிலே பிறந்த பெரியார், காஞ்சியிலே பிறந்த அண்ணா, திருக்குளை பிறந்த கலைஞர், கலிங்கப்பட்டியிலே பிறந்த எங்கள் தலைவர் வைகோ. அவ்வழியிலே நம் மண்ணில் பிறந்த பாசத்திற்குரிய அண்ணன் ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்திருக்கின்றார். அவர் இந்த இயக்கத்திலே வெற்றி பெற வேண்டும். நாங்களெல்லாம் வெவ்வேறு இயக்கங்களிலே பயணம் செய்து கொண்டிருந்தாலும் நம் மண்ணில் பிறந்த பாசத்திற்குரிய அண்ணன் ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள் உண்மையிலேயே அந்த எல்லையை அடைந்து எல்லா லட்சியங்களையும் அடைய வேண்டும் என்று பாசத்தோடும் அன்போடும் அவரை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை ஒரு மனதார நடத்துகின்றார். சிறிய வயதிலே அவர் இந்த பாலமுத்தழகு பயனாட்சியை உருவாக்கிய பொழுது எங்களுடைய பாசத்துக்குரிய அண்ணன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். அவர் குத்துவிளக்கு ஏற்றிய ஒளி ஒரு பெரிய இயக்கமாக உருவாகி இருக்கின்றது. அவரும் இந்த போர்ப்படையிலே செல்லும் பொழுது நாளை பெரிய இயக்கத்தினுடைய ஊர்வலத்தை நடத்துகின்றார். அதன் மறுநாள் போராட்டத்தை நடத்துகின்றார். காலத்தின் அருமையை பாருங்கள். அதற்கெல்லாம் எங்களுடைய அண்ணனுடைய ஆசியோடு தான் செல்கின்றார் என்று நினைக்கும் பொழுது அண்ணன் மண்ணை விட்டு மறைந்தாலும் நீங்கள் விண்ணுலகிலே இருந்தாலும் அண்ணன் ஜெகநாத் மிஸ்ராவை அவர்களை வாழ்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
Namathu Makkal Munnetra Kazhagam.